எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. பாருங்கள், மல்லி செடிக்கு வெட்டி விட்டு 2 வாரம் ஆகுது இல்லையா? அதுக்கு இன்றைக்கி வந்து இந்த காய்கறி கழிவும் இந்த எரு இந்த சாம்பல் கலந்து கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை போடும்போது இங்கே பாருங்கள், பாருங்கள் என்ன நான் மிஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா உதுத்தி விட்டுக்கிட்டோம்னா அந்த எரு வைக்கும்போது செடிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இதை உதுத்தி நல்லா இது பண்ணி விட்டுருவோம். இப்போ இதுக்கு இவ்வளோ சாம்பல் கொடுக்குறேங்க. இந்த சாம்பல் சேமித்து வச்சு 2 மாதம் ஆகுது. எரித்து இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதுக்கு தேவைப்படும்னு நம்ம எரித்து உடனே யூஸ் பண்ணோம்னா வந்து ஒருத்தர் கூட கேட்டிருந்தாங்க, சாம்பல் வந்து எப்படிம்மா கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம உடனே கொடுத்தோம்னா, எரித்து மறுநாள் இல்லை ஒரு வாரத்தில் கொடுத்தோம்னா இந்த சாம்பலில் வந்து இந்த நெருப்பு மாதிரி இருக்கும். நம்ம தண்ணியில் கை வச்சோன்னா கனகனன்னு ஹீட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகும். அதனால நம்ம ஒரு மாதம் 2 மாதம் கழித்து போட்டோம்னா அந்த ஹீட்டு போயிடும், செடியும் கருக்காது. அதுக்கு தான் நான் வந்து அந்த மாதிரி கொடுக்கறது, சேர்த்து வச்சு கொடுக்கறது. இப்போ வச்சு 2 மாதம் கிட்ட ஆக போகுது. அதை இன்றைக்கி இந்த மல்லி செடிக்கு உரமாக கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம இப்போ அடி உரமாக இன்றைக்கி கொடுத்தோம். முதல்ல வந்து மேல் உரமாக கொடுத்தேன் செடிங்களுக்கு. இப்போ இன்றைக்கி வந்து அடி உரமாக கொடுக்க போகிறேன் பாருங்கள். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டேன். இப்போ காய்கறி கழிவு கொடுக்குறேன் பாருங்கள். இதை நான் எடுத்து வச்சு 10 நாள் ஆக போகுது. மேலே இருக்கிறது அடியில் இருந்ததை தட்டி மேலே வச்சுருக்கேன். இதுக்கு அடியில் இருக்கிறத பாருங்கள், முட்டைத்தோல், பழத்தோல், இதெல்லாம் வந்து இப்போ நேற்று போட்டு வச்சேங்க. இந்த பழத்தோல்லாம், இந்த பழம் இதுவாகிடுச்சு. இப்போ அதையும் இப்போ இது பண்ணி விடணும். இதெல்லாம் வந்து மக்காச்சோளம் இதுங்க. அந்த கதிர் எடுத்துகிட்டு வச்சேன். சரி காஞ்சா நொறுக்கி போடலாம் செடிக்கு நல்லா உரம் தானேன்னு பார்த்தேன். இது காயில், அதனால இப்போதைக்கு இது வேண்டாம். நம்ம இந்த மாதிரி பார்த்து இது பண்ணோம்னா நல்லா காய் கொடுக்குது நமக்கு, எல்லாமே இதுவாகுது. நான் இந்த ஆரஞ்சு பழம் தொலியெல்லாம் இந்த மாதிரி போட்டதே கிடையாது. ஒரு சிலர் போட்டால் நல்லாயிருக்கும், அதோடைய பவர் இதுவாக கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த பழம் பாருங்கள் எப்படி அழுகி போயிடுச்சு. 4 பழம். இப்போ இதையும் இதுக்கு கொடுத்துடலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு பாருங்க, செமிக்காது, உரமாகாது. இது உள்ள கொஞ்சம் தயிர் இருக்குது, அதை ஊற்றிக்கலாம் பாருங்கள். தயிரை ஊற்றி அப்படியே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வச்சோம்னா செடிக்கு வந்து நல்லா உரமாயிடும்.
வாழைப்பழத்தோல் போடுறதுனால என்ன ஆகுது, அதிகமாக வந்து மண்புழு வருது. அந்த மண்புழுவுக்கு வந்து இது சாப்பாடாகுது. வாழைப்பழத்தோலும் அந்த எருவும் வந்து மண்புழுவுக்கு நல்ல ஒரு உணவு. அதனால் அந்த உணவு வர்றதுனால அது நமக்கு நல்லா இது பண்ணுது, காய் கொடுக்குது. பாருங்கள், தோலெல்லாம் பிச்சு போட்டிருக்கேன்னா நல்லா நல்லா இன்னொரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வச்சோம்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து, இல்லை மறுநாள் வச்சா கூட இன்னும் நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா செட் ஆகிருக்கு பாருங்களேன். இது கல் அது உள்ள எருவில் இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.